கோபியில் பலரின் கவனத்தை ஈர்த்த ஜெர்மன் மாணவியின் செயல். பலவேறு மொழி, கலாச்சாரம், பண்பாடுகளை உடைய இந்தியாவில் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு கலாச்சாரம், பண்பாடு, மொழி உள்ளது. தமிழகம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த மக்களின் மொழி, கலாச்சாரம், பண்பாடு ஆகியவற்றை அறிந்து கொள்ள ஜெர்மனியைச் சேர்ந்த பள்ளி மாணவி ஜெனிஃபர் கடந்த ஆண்டு இந்தியா வந்துள்ளார். அதில் கடந்த சில மாதங்களாக திருப்பூர் மாவட்டத்தில் தங்கி தமிழ் மொழியை அறிந்து கொள்ள பள்ளியில் இணைந்து கற்று வருகிறார். இந்நிலையில் தமிழர்களின் பாரம்பரிய விவசாயத்தை கற்றுக்கொள்ள விரும்பிய மாணவி ஜெனிஃபர் திருப்பூரிலிருந்து கோபி வருகை தந்தார். கோபி பங்களாபுதூர் சாலையில் தற்போது நடவு பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் வயலுக்குள் இறங்கிய ஜெனிஃபர் பெண்களுடன் சேர்ந்து நடவு பணியில் ஈடுபட்டார். வெளிநாட்டை சேர்ந்த மாணவி வயலில் இறங்கி நடவு செய்ததை கண்ட தொழிலாளர்கள் உற்சாகமடைந்து நாட்டுப்புற பாடல்களை பாடியவாறு நடவு பணியில் ஈடுபட்டனர். அதைத் தொடர்ந்து நடவு பணியில் இருந்த தொழிலாளர்கள் மற்றும் விவசாயிகளிடம் நெல் நடவு முதல் அறுவடை செய்வது வரையிலும், உழவு செய்தல், உரமிடுதல், அறுவடைக்கான காலம், அறுவடை செய்யும் முறைகள், பயிர்களை பராமரிப்பது என பல்வேறு தகவல்கள் குறித்து கேட்டறிந்தார். இந்தியா முழுவதும் உள்ள பல்வேறு மொழி, இன மக்களின் பண்பாடு, கலாச்சாரம் குறித்து அறிந்து கொள்ள வந்தாலும் தமிழ் மொழியை மட்டுமே கற்றுக்கொள்ள விரும்பி திருப்பூரிலுள்ள பள்ளி ஒன்றில் சேர்ந்துள்ளதும், தமிழர்களின் விவசாயம் குறித்து அறிந்து கொள்ள நேரடியாக களத்தில் இறங்கிய ஜெர்மன் மாணவியின் செயல் பெரும் வியப்பை ஏற்படுத்தியதுடன் தமிழக விவசாயிகளிடையே பெரும் உற்சாகத்தையும் ஏற்படுத்தியது.
சாப்பிட்டீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? தக்காளி, அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி, அண்ணான், அக்கா.
இந்த மாணவி ஜெர்மனியில் 11ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவி. நம்ம இந்தியாவுக்கு வந்து ஒரு வருடம் தங்கி நம்ம இந்தியாவோட கலாச்சாரம், பண்பாடு, பாரம்பரியம், விவசாயம் இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கோசரம் இவங்க திருப்பூரில் வந்து திருப்பூர் ரோட்டரி சங்க உறுப்பினர் வீட்டில் தங்கி அவங்க குடும்பத்திலேயே உண்டு, அங்கே இருக்கக்கூடிய ஒரு பள்ளியில் பயின்று நம்ம பகுதியில் எந்தெந்த இடத்துல என்னென்ன பாரம்பரியமோ பண்பாடோ அதையெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கோசரம் வந்திருக்காங்க. நெல் நடவை பயின்று அவங்க ஊரில் போய் இதை பற்றி மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வதற்காக திருப்பூர்லேருந்து இங்கே வந்திருக்காங்க.